இனிமே கண்ணை மூடிவிட்டு கடல் எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு மீடியா உங்கள் கனவா படிக்கும் அனைவருக்கும் இன்டர்ன்ஷிப் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜெனர்லிஸம் ஷார்ட் ஹம் கோர்ஸில் உடனே சேர செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ ஃபோர் டூ ஃபோர் டூ அண்ணன் மலரன் அவர்கள் பொன்முனை செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி மாண்பு அம்மாவின் காலத்திலும் இருவரும் தலைவருடைய அன்பை பெற்று புரட்சித்தலைவர் காலத்திலும் சரி அம்மாவுடைய காலத்திலும் பல்வேறு பதவிகளை வகித்தவர் அவர் மறைவுற்ற செய்தி உண்மையிலேயே கழகத்திற்கு பேரிழப்பு அவர் இருந்த காலத்தில் கோயம்புத்தூர் மாவட்டம் கழகம் வளர்ச்சி பெறுவதற்கு முன்னாக இருந்து பணியாற்றியவர் அவருடைய மறைவின் காரணமாக அவருடைய குடும்பத்தாரை நான் இன்று நேரில் வந்து சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக இங்கே வந்தேன் அவர் மேயராக இருந்து பணியாற்றினார் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றினார் அவர் மக்களுக்கு சேவை செய்து மக்களிடத்திலே மிகுந்த அன்பை பெற்ற நான் மலர் மலருவருடைய இறப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொண்டேன் அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் உற்ற அருணர்களுக்கும் நான் ஏற்கனவே ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக்கேன் இப்பொழுதும் அவருடைய குடும்பத்தாரை நெய்யிலே சந்தித்து ஆழ்ந்த இரங்கத்தையும் இர இரங்கலத்தையும் இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக்கேன் இதில் வந்து ஒரு சின்ன செய்தி இந்த நேரத்தில் கேரள அரசு கேரள அரசு இடுக்கி மாவட்டத்தில் பெருங்குடா பகுதியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படுவதாக செய்திகள் வந்துள்ளன இந்த சிலந்தி ஆற்றின் உற்பத்தி ஆகின்ற நீர் தான் அமராவதி அணைக்கு வருகிறது சிலந்தை ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்பட்டுவிட்டால் அமராவதி அணைக்கு வருகின்ற நீர் வெற்றிவிடும் அதில் பாசனம் பெறுகின்ற விவசாயிகள் பெரும் பாதிக்கப்பட்டு வருவதால் குடிநீர் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவார்கள் இந்த விடியா திமுக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி இந்த சிலந்தை ஆற்றின் குறுக்கே அணை தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் ஏற்கனவே அறிக்கை விட்டிருக்கின்றேன் இன்றைக்கு கர்நாடக அரசு மேகதாது அணியிலே தடுப்பணை கட்ட முயற்சிக்கின்றது அதையும் சட்ட நீதியாக சந்தித்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் ஆந்திர அரசு பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டியின் கட்டிக்கொண்டிருக்கின்றன கட்டப்பட்டு விட்டது பல இடத்திலே மேலும் கட்டுவதற்கு முயற்சி செய்கின்றால் அதையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் நம்முடைய மாநிலம் நீர் பற்றாக்குறை மா மாநிலம் அண்டை மாநிலத்தை சார்ந்துதான் நாம் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம் ஆகவே இந்த விடியா திமுக அரசு இந்த கர்டா அரசு ஆந்திர அரசு கேரள அரசு அங்கு உற்பத்தியாகி தமிழகத்துக்கு வருகின்ற நீரை எந்த விதத்திலும் தடுக்க தடுக்காத சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும் இப்பொழுது இந்த சிலந்தை ஆற்றின் குறுக்கே கேரள அரசு அணை கட்டுவதை தடுத்து நிற்க சட்ட நீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகிறேன் தற்போது மழைநீர் சேகரிப்பு வந்து தமிழகத்துல பல்வேறு குதிரைகள் இருக்குது கடல்ல போய் மழைநீர் சேகரிப்பு கலக்குது இது எப்படி நம்ம இது பண்ண முடியும் ஓவரால் தமிழ்நாடு மாண்பு தேவையின் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது பெய்கின்ற மழை நீர் ஒரு சுற்று நீர் கூட வீணாக கூடாது என்பதற்காக ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்டப்பட்டன அதை அம்மாவுடைய அரசு தொடர்ந்து தடுப்பணை கட்டுவதற்குண்டான முயற்சி எடுக்கப்பட்டது இன்றைக்கு மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஆதங்கனூர் ஆதனூர் குமாரமங்கலத்தில் தடுப்பணை கட்டணும் கதவணையோட தடுப்பணை கட்டணும் ஒரு டீம்ஸ் தண்ணீர் தேய்க்கின்ற அளவிற்கு அது முடிகின்ற தருவாய் இருக்கின்றது அதோட அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது கரூர் மாவட்டத்தில் நஞ்சை போலூர்ல ஒரு காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணையோட தடுப்பணை கட்டுகின்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டோம் நானூறு கோடி ரூபாயில அதுவும் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இப்படி எங்கெங்கெல்லாம் தண்ணீரை தேக்க முடியுமோ அங்கெல்லாம் உபரியாக இங்குண்ட நீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கடும் முயற்சி எடுத்தது அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டது ஆனால் மடியா திமுக அரசு வந்த பிறகு பல தடுப்பணை கட்டுவதாக தேர்வு அறிக்கையை வெளியிட்டார்கள் இதுவரைக்கும் எந்த தடுப்பணையும் கட்டப்பட்டதாக தெரியவில்லை அதோடு பவானி சாகரிலிருந்து பவானி சாகர் அந்த ஆறிலிருந்து பவானி வரை ஆறு தடுப்பணை கட்டுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிவிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டது அதில் ஒரு தடுப்பணை தான் கட்டப்பட்டதாக தெரிகிறது மற்ற தடுப்ப தடுப்பணைகள்லாம் அடிக்கல் நாட்டப்பட்ட திமுக அரசு அடிக்கல் நாடப்பா அடிக்கல் நாட்டப்பட்டது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்பதற்காக கிடைப்பில் போட்டார் ஆக அவள் அறிவிப்போடு நின்றுவிட்டது அவள் புதிய தடுப்பணையும் கட்டவில்லை ஏற்கனவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகள் அறிவிக்கப்பட்ட தடுப்பணைகளும் கைவிடப்பட்டுவிட்டது இதுதான் அந்த ஆட்சியுடைய அவலக்கம் தேர்தல் ஒருத்தர் வந்து எட்டு தேவை ஓட்டப்பட்ட தேர்தல் ஆணையம் கண்டிக்கல அதே போல் அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட நிறுவனம் கண்டிக்கலாம் அங்கே மட்டும் இல்லை இங்கேயும் அப்படி தான் இருக்குது தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி இருக்குதுங்க இன்றைக்கி ரெண்டு பேர் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் ஓட்டுருக்குன்னா ஒருத்தருக்கு ஓட்டு இல்லை ஒருத்தருக்கு இருக்குது டபுள் என்ட்ரின்னு பல பேர்த்த நீக்கிட்டாங்க குறிப்பாக அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் பெரும்பாலும் நீக்கிட்டாங்க அது கோவை மாவட்டத்தில் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்ற அவர்களுக்கு ஆதார் எண் இருக்குது அதே வீட்டில் வசிக்கிறாங்க அப்படிப்பட்ட வாக்காளர்கள் கூட டபுள் என்ட்ரி நீக்கியிருக்கிறாங்க பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை நீக்கப்பட்டு விட்டாங்க ஆக இந்த நடைபெற்று முடிந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல தேர்தல் ஆணையம் செயல்பட்டது ஒரு கேலி கூத்த தேர்தல் முடிந்த உடனே ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் எவ்வளவு வாக்கு சதவீதம் நடைபெற்றது என்று அறிவிப்பாங்க ஆனா அதுலயே மிகப்பெரிய குளறுபடியா இருக்குது இப்படி இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது கிடையாது ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் இவ்வளோ வாக்குகள் பதிவானது என்ற விவரத்தை அறிவிப்பாக ஆனால் இப்போ அறிவிப்பிலேயே பல குளறுபடி இருக்குது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்குது அதோடு அங்காங்க இந்த வா தேர்தல் இன்னும் மையங்கள்ல அடிக்கடி இந்த கேமரா சிசிடி கேமரா இயங்காத போகுது இதுவரைக்கும் இப்படிப்பட்ட நிலைமை வந்ததில்லை இதற்கு முன்னு தேர்தல் நடந்திருக்குது வாக்கு எண்ணும் மையத்தில் அங்கங்கே பொருத்தப்பட்ட சிசிடி கேமரா முழுமையாக எங்கே எந்த தடை தடையும் இல்லாமல் ஆனால் இந்த ஆட்சியிலும் சரி இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்ய தெரியல இதே போல் காங்கிரஸ் நானூறு சீட்டு ஜெயிக்கிறோம் அதே போல் பிஜேபி நானூறு சீட்டு எல்லாம் நாலாந்தேதி தெரியும் எத்தனை சீட் ஜெயிக்கணும் அது வரைக்கும் அவர்களும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்கள் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது இடங்களில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது